SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து மொட்டை டைப் செம்பூத்து சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. செம்ம குவாலிட்டியான மாடுங்க. மாடு நல்ல கலர் பேட்சில் அருமையான நிறத்தில் இருக்குங்க. கருப்பு, செவலை, வெள்ளை இது மூன்றும் சேர்ந்த நிறம் கொண்ட மாடு. மாடு நல்ல உயரம், நல்ல நீல நெட்டு, நல்ல முகலட்சணத்தில் மொட்டை டைப்பில் அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பெருங்கறவைத்திறன் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் மாட்டை நமக்கு சரியான தீவன முறை கொடுத்து நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குங்க. 20 லிட்டர் கறக்கணும்னா நம்ம வெறும் கட்டுத்தரையில் கட்டிட்டு 20 லிட்டர் ஈவினிங் பால் கறனாலும் எந்த மாடும் கறக்காது. 20 லிட்டர் கறவை கறக்கிற மாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தீவன செலவும் பண்ணணுங்க. அதுக்கேற்ற கறவை தான் மாடு கொடுக்கும். இது நல்ல 20 லிட்டர் கறக்கக்கூடிய அருமையான நல்ல பால் வர்க்கமான சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இரண்டாம் ஈத்து மாடு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே சுத்தமாக நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்ல நாலுமே பூ காம்புகள் தான், அருமையாக கறவைக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல கலர் பேட்சோடவே இருந்தாலும் நல்ல உடலமைப்போடவே இருக்குங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பெரியவங்க, குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்கூடிய அருமையான சினை மாடு அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்தாச்சுங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இதுவும் சும்மா செம குவாலிட்டியான மொட்டை மாடுங்க. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத அழகான மொட்டை மாடுகள் தான். இந்த மொட்டையா அந்த மொட்டையான்னு கன்ஃபியூஸ் ஆகிடும் போல். இது கொஞ்சம் மெஜாரிட்டி ஒயிட்டில் இருக்குங்க, அது மெஜாரிட்டியாக கொஞ்சம் நல்லா பிளாக்கில் இருக்குங்க. இதுதான் ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். இந்த மாடும் இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இதுவும் ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மொதல் மாடு 20 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடுனா இந்த இரண்டாவது மாடு 22 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க.
குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் அழகான மாடுங்க. நல்ல மடி ஷேப் கொண்ட மாடு. காம்பு வளம் நல்ல தூக்கலான காம்பு வளம். 4 காம்புக்கான ஸ்பேஸும் நல்லா இருக்குது. நல்ல வளமான காம்பாக தான் அமைஞ்சிருக்குங்க. மாடு கண்ணு ஏன்னா ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி செம்மையாக எடுக்கும்ன்றாங்க. முகலட்சணம் அடிச்சுக்க முடியாதுங்க. நல்ல மாடு பார்க்கறதுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குது. வேறு லெவல் முகலட்சணத்தில் இருக்குங்க. எந்த அளவுக்கு குழி இறங்கி இருக்குது பாருங்கள் நெத்தியில். நல்ல குழி நெத்தியோட குட்டை மூஞ்சோட அமைஞ்சிருக்குங்க. இல்லை பால் நரம்போட்டம் ஓடுதுங்க மாட்டுக்கு. நல்ல பால் மாடாக அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. நல்ல உடல் அமைப்போடு இருக்குது. நல்ல கலர் பேட்சோடு இருக்குது. இதுவும் செம்புத்து சட்டை மாடு தான். அழகில் சிறந்த மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. ஜோடி மாடுகளாகவே நம்ம டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டுக்கு டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. எந்த ஏரியானாலும் பண்ணி தரலாம். நீங்களும் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் பிக்கப் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் வந்து 2 மாடுகளாக எடுத்தீங்க அப்படின்னா வண்டி வாடகைக்கு கட்டுப்படி ஆகுங்க. மாட்டோட மடிக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம் நீங்கள். அதே போல் அந்த காம்போலம் எல்லாமே நல்லா இருக்குது. பிள்ளையார் காம்புன்னுவாங்க, அதையும் நீங்கள் பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரியான மாடுகளே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டி மாடுகள். மொதல் மாடு 20 லிட்டர்னால் இரண்டாவது மாடு 22 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பெருங்கறவை திறன் கொண்ட 2 சினை மாடுகள் தாங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மிஷின் கறவைக்கு நிற்கும் அப்படின்றாங்க. சரி, இந்த கடைசி மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க ரூபாய் 83,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாடுகளுக்கான விற்பனை விலை, மாடுகளுக்கான டீட்டெயில் அனைத்துமே மாட்டின் உரிமையாளர் மட்டுமே நிர்ணயிக்கிறாரு. அதை நம்ம சேனல் மூலயமா மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். இதுதாங்க நம்ம வேலை. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து எல்லா டீட்டெயிலையும் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நன்றி.